பயணங்கள், வாழ்க்கை முழுதும் பயணங்கள், வாழ்வின் இறுதி வரை பயணங்கள். உலகில் மனிதனாக பிறந்து மனிதனாக வாழ்ந்து மனிதனாக மறைவதென்பது பெரும் போராட்டம்தான். ஆனால் அந்த போராட்டத்தில் ஜெயித்து வெற்றி வாகை சூடுவதற்கு நண்பர்கள் எனும் சூழல் எப்போதும் நம்மை ஆர்ப்பரித்து ஆனந்தமாய் நல்வழிப்படுத்தி சந்தோஷமாய் கொண்டு செல்லும் ஓர் அற்புத சக்தியாகும். அப்படி அற்புத சக்தியாக விளங்கும் நண்பர்களின் ஓர் இனிய பயணம்தான் இந்த ஊட்டி மலை பாதையில் இதோ வேகமாக பயணித்து கொண்டிருக்கும் ஓர் குழு குழு பயணம். பழையன மறந்து புதியன புகுதல் என்பார்களே, அப்படி அமைந்ததுதான் இந்த பயணமும். எத்தனை சந்தோஷம், எத்தனை ரம்மியமான காட்சிகள்! மலைகளில் மேகங்கள் ஊர்ந்து செல்லும் அற்புதமான காட்சி. அண்ணாந்து பார்த்தே பழக்கப்பட்ட மேகங்களை குனிந்து பார்க்கும் உயரத்தில் நின்று கொண்டு சந்தோஷமாய் தனது செல்பேசியில் புகைப்படம் எடுக்கும் ஓர் புகைமூட்ட காட்சிதான் இது.
இங்க ரவி, இங்க ஜெகன். எங்க பெரியவர் அப்படியே உள்ள போயிட்டாரா?
அழகிய சூழல், அற்புத காட்சி, எத்தனை எத்தனை ஆனந்தம்! உள்ளத்தில் இருக்கும் எல்லா சோகங்களுக்கும் ஒரு நாள் விடுமுறை அளித்து ஒட்டடையடித்து வெள்ளையாக சுத்தப்படுத்தி சந்தோஷத்தை குடியமர்த்தும் ஓர் அற்புத பயணம்தான் இந்த பயணம்.
மச்சி இங்க, அமர் இங்க.
இந்த பயணத்தில் பங்கு கொண்ட நண்பர்கள் அனைவரும் சந்தோஷத்தின் எல்லையில் இருக்கிறார்கள்.
ஏய் இங்க என்னடா நீ ரொம்ப க்ளோஸ் அப்ல இருக்கிற ஃபேஸ் மட்டுமே இருக்குது.
இது மலைகளின் ராணியின் உச்சி மட்டுமல்ல, எங்கள் சந்தோஷத்தின் உச்சமுமாக காணப்படுகிறது.
மச்சி அந்த ஓரமா ஏன் மேல கை நீட்டு, மேல கை நீட்டு, இந்த மேல கை வச்சுடுறா. டேய்
அன்பர்களே, வாழ்வில் வாய்ப்பு கிட்டும் போதெல்லாம் நண்பர்களோடு ஒன்றாக சேர்ந்து சந்தோஷமாய் கொண்டாடுங்கள். துன்பங்கள் என்பது எதுவாயினும் அதையெல்லாம் வெட்டி தூரே எறிந்து சந்தோஷங்கள் எனும் சொந்தங்களோடு தொடர்ந்து பயணியுங்கள்.
ஓகே, வண்டியில ஏறு.
தொடர்ந்து சந்திப்போம். நன்றி.